விஜய் நடிப்பில் இயக்குனர் ஹெச். வினோத் இயக்கியுள்ள திரைப்படம் ஜனநாயகன். விஜய் அரசியலுக்கு வந்துள்ள நிலையில் விஜயின் கடைசி படமாக ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை தூண்டியுள்ளது ஜனநாயகன் திரைப்படம். படத்தின் சென்சார் தொடர்பான பிரச்சனைகள் கிளம்பியுள்ள நிலையில் நாளை படம் வெளியாகுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. படம் வெளியாகுமா என்பதே தெரியாத நிலையில் படத்தின் டிக்கெட்டுகளை பிளாக்கில் 900 முதல் 1500 வரை விற்று கல்லா கட்டி வரும் தவெக முக்கிய நிர்வாகி பேசும் ஆடியோ இணையதளத்தில் வெளியாகியுள்ளது.
ஹலோ.
ஹலோ.
ஆ.
ஆ bro, ticket கிடைக்குமா ப்ரோ?
எங்கேருந்து ப்ரோ பேசுறீங்க?
விஜய் பத்துங்க.
எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ.
எங்கேருந்து பேசுறீங்கன்னு கேட்டேன். ஹலோ.
ஹலோ.
எங்கேருந்து பேசுறீங்க?
எங்கே இருக்கேன் கேட்குறீங்களா? நான் இப்போ நெசப்பாத்துறேன் ப்ரோ.
அங்கிருந்தா இல்ல, உன் வீடு அங்கதானா?
இல்லை ப்ரோ, இங்கே தான் ஒர்க் பண்ணுறேன். நெசப்பாத்துல தான் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு வீடு வந்து காட்டு பக்கம் ப்ரோ.
காலைல வந்து பேசுனீங்களே.
ஹலோ.
காலைல வந்தீங்களே, நீங்களா?
இல்லை, நான் வரல ப்ரோ. நான் இப்போ தான் பேசுகிறேன். ஃப்ரெண்டு தான் நம்பர் கொடுத்தாரு, கார்த்தி.
சரி.
இந்த மாதிரி டிக்கெட்டு விட்டா கேளு, கிடைக்குது.
விருகம்பாக்கம் ஐநாக்ஸ்ல வாங்கிக்கிறீங்களா?
யார் ப்ரோ?
விருகம்பாக்கம் ஐநாக்ஸ்ல ஓகேவான்னு கேட்டேன்.
ஆ, எங்கே எவ்வளோ ப்ரோ டிக்கெட்டு?
900.
ஏதோ ஃபஸ்ட் ஷோவா ப்ரோ?
ஆமா.
ப்ரோ, 9 அது கம்மி இருக்கு இல்லையா?
எல்லாம் 1200 ரூபா ஓட்டுறாங்க.
அப்படிங்களா?
ஆமா ஆமா, கவுண்டர்லயே அதான் ஃபிக்ஸ் பண்ணி தராங்க.
இல்லை ப்ரோ, ஆன்லைன்ல அந்த 250 ரூபா ஏதோ போட்டிருந்தானுங்க.
அந்த மாதிரி ஏதாவது வந்தா எனக்கு ஒரு 500 டிக்கெட் எடுத்து கொடுங்க.
நான் ஃபஸ்ட் ஷோ கிடையாது ப்ரோ, ஞாயிற்றுக்கிழமை தான் கட்டிக்குது.
அதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஷோக்கு தான் நான் இப்ப பேசுறேன்.
ஃபஸ்ட் ஷோ தான் இருக்குதுங்களா?
ம்.
சரி ப்ரோ, நான் அதை தான் என் மூணு பேர் இருக்கணும், என் ஒய்ஃபு, என் பையன், எனக்கு.
அததான் சொல்றேன், நீங்க அந்த ஓகேன்னா சொல்லுங்க, நான் எடுத்து தரேன்.
அது கம்மி வராதா ப்ரோ?
வராது வராது.
சரிங்க ப்ரோ.
ஆடியோவில் டிக்கெட்டுகளை பேரம் பேசி விற்று வரும் அந்த குரலுக்குச் சொந்தக்காரர் சென்னை புறநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜெய் என்பவர். இவர் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் ECR சரவணனின் தீவிர ஆதரவாளர் என்பதும், ECR Saravanan தான் ஜெய் என்பவருக்கு இளைஞரணியில் பொறுப்பு வாங்கி கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. பிளாக் டிக்கெட் விற்பவர் இளைஞரணி மாவட்ட செயலாளரா என்ற கேள்வி தவெகவின் பரிதாப நிலையை சுட்டிக்காட்டுகிறது.